வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. அறுபது வயசுக்கு அப்புறம் நம்ம வாழ்க்கையை எப்படி அமைச்சுக்கணும்?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
எந்த வயதானாலும் சரி, நம்மை நாம் எப்படி எந்த செயலில் ஈடுபடுத்தி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதே வாழ்க்கையின் தரத்தை நிர்ணயம் செய்கிறது. அறுபது வயதிற்கு மேல் அலுவலக வேலை செய்பவர்களுக்கு ரிட்டையர்மெண்ட் ஓய்வு கிடைத்து விடுகிறது. எப்படி நமது வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொள்வது? இன்றைய கால சூழ்நிலையில் சிறப்பாக நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொள்வதற்கு ஆயிரக்கணக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரு சில ஆலோசனைகள். முதல் விஷயம், வயது ஆக வயது ஆக முதுமையின் தாக்கம் கூடிக்கொண்டே இருக்கும். முதல் முன்னுரிமை உடல் நலத்திற்கு. ஆரோக்கியம் கெட்டு போய்விட்டால் நாமும் கஷ்டப்பட்டு நம்மை சுற்றியிருப்பவர்களையும் கஷ்டம் கொடுக்கிற ஒரு நிலையை ஏற்படுத்தி விடக்கூடாது. அவசியம் ஐந்தில் அளவு முறை, குறிப்பாக உணவு, உறக்கம் ரொம்ப கவனமாக நாம் அதை கடை கடைபிடிக்க வேண்டும். தினமும் உடற்பயிற்சி, திறந்த வெளியில் நடப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். இரண்டாவது விஷயம், மனம் துடிப்பாய் இருக்கும், ஆனால் உடல் ஒத்துழைக்க தயங்கும். அதுவும் மாதச்சம்பளம் என்று ஒன்று வராது. இந்த துடிப்பில் மனதை அமைதியாக ஆரோக்கியமாக வைத்திருப்பதும் அவசியம். மனதிற்கு ஒரு அரை மணி நேரமாவது ஒரு தவம் தியானம் செய்வது சிறப்பு. சுற்றி நடப்பவைகளை ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். ரொம்ப எதிர்பார்ப்போ யாருடனும் அதிக பற்றோடு இல்லாமல் நமது கடமைகளை நாமே செய்ய பழகுவதும் நல்லது. மூன்றாவது விஷயம், நாம் ஏன் வாழ வேண்டும் என்பதற்கான ஒரு பர்பஸ், ஒரு நோக்கம், உச்சபட்ச நோக்கமான இறை உணர்வு பெற்று ஆனந்தமாக வாழ்வது என்ற ஒரு சிந்தனையை நம்முடைய எண்ணம், சொல், செயல் மூலம் தினசரி பயன்படுத்தி முன்னேறி கொண்டிருக்கிறேனா என்பதை தற்சோதனை செய்து அப்பப்ப நம்மை சீர்திருத்தம் செய்து கொள்ள வேண்டும். நான்காவது விஷயம், அறுபது வயதிற்கு மேல் குழந்தைகள் சுயமாக தனியாக வாழ ஆரம்பித்து விடுவார்கள். தனிமை நமக்கு ஒரு வெறுமையை கொடுத்து விடக்கூடாது. இறுதி வரை நமக்காகவே வாழ்கிற வாழ்க்கை துணை, அவர்களுடைய தேவை விருப்பம் கூர்ந்து உணர்ந்து அவர்களுக்கு ஒத்து உதவி அன்பும் கருணையுமாக இனிமை காக்க வேண்டும். ஐந்தாவது விஷயம், வேலையில் இருக்கும் பொழுதே அறுபது வயதிற்கு பிறகு வாழ தேவையான பணம், பொருள், ரிட்டையர்மெண்ட் பிளானிங் திட்டமிட்டு பணப்பற்றாக்குறை வராமல் வாழ வழி செய்திருக்க வேண்டும். ஆறாவது விஷயம், இதுவரை எப்படியோ இனி என்னால் எப்படி இந்த சமுதாயத்திற்கு உதவ முடியும், என்னிடமுள்ள தனித்திறமை என்ன, அதை நாமாக எப்படி வளர்த்து பிறருக்கு பயன்படுகிற அளவிலே வாழ்க்கையை அமைத்துக் கொள்வது.
இதை சிந்தித்தால் கண்டிப்பாக நம்மை ஏதாவது ஒரு செயலில் ஈடுபடுத்தி கொண்டு நம்மை தயார்படுத்தி வாழ்க்கையை ஆனந்தமாக ஆத்ம திருப்தியோடு நாம் நம்மை நம் வாழ்க்கையை அமைத்து கொள்ளலாம். இதை செய்யவில்லை என்றால், சும்மா இருந்தால் மனம் தேவையில்லாத செயலை செய்து பாவச் செயல்களை, ஒன்று நாமாக துன்பத்தை எடுத்துக்கொள்வோம், இல்லை பிறருக்கு துன்பத்தை கொடும் கொடுக்கும் செயல்களை செய்ய வைத்து விடும். இதற்கு ஒரு எளிமையான உண்மையான சுலபமான வழி, அருகிலுள்ள மனவளக்கலை மன்றத்தில் நம்மை இணைத்து கொண்டு நமக்கு எது தெரியுமோ அந்த சேவையை செய்ய முடியுமோ அதை செய்யலாம். இதில் கிடைக்கிற ஆத்ம திருப்தி நூறு கோடி ரூபாய் சும்மா கிடைத்தால் கூட கிடைக்காது. மாதம் ஒரு நாள் மௌனம், தினசரி சத்சங்கம், இது எல்லாம் நம் வாழ்க்கையை உற்சாகமாக வைத்துக்கொள்ள உதவும். ஏழாவது விஷயம், நமக்கென்று ஒரு நண்பர் வட்டாரத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும். தினசரி ஒரு அரை மணி நேரம் கலந்து உரையாடுவது, ஒன்றாக கோவில் போவது, படம் பார்ப்பது, வாக்கிங், பீச்சு, பார்க்கிங் செல்வது ரொம்ப அவசியம். ஆறு மாதத்திற்கு ஒரு நாள், ரெண்டு நாள் ஒரு பிக்னிக் போடுவது, இதுவும் நம்முடைய வாழ்க்கையை ஆனந்தமாக வைத்துக் கொள்வதற்கு உதவி செய்யும். எட்டாவது விஷயம், நமக்கு நிறைய அனுபவங்கள் இருக்கிறது, அறிவு இருக்கிறது என்பதற்காக சுற்றி நடந்து கொண்டிருக்கிற செயல்களில் இருக்கும் குறைகளை உடனடியாக சு சொல்லாமல் மனம் நோகாதபடி நமக்கு பொறுப்பு இருக்குமாயானால் ஒரு தடவை அன்பாக அதை சொல்லிவிட்டு உடனடியாக பற்றற்ற நிலையில் நம் மனதை வைத்துக்கொள்ள பழகிக்கொள்ள வேண்டும். இதையெல்லாம் நாம் செய்தால் கண்டிப்பாக அறுபது வயதிற்கு பிறகு நாம் ஆனந்தமாக வாழ முடியும். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம். அதற்கே வேதாத்திரியம் வாயேஜ், வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Life at three sixty sky professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.